நம்முடைய வாழ்நாட்களிலே பல்வேறு பயான்களை கேட்டிருக்கின்றோம், திருக்குர்ஆனுடைய வசனங்களை நாம் வாசிக்கின்றோம், நம்மால் முடிந்த அளவிற்கு ஹதீஸ்களையும் கிடைத்த நேரங்களிலே வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனாலும் கூட இத்தனை செய்தும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பெரிய அளவிற்கு மாறுதல் வந்துவிட்டதா என்றால், நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு மாறுதல் என்று சொல்ல வேண்டும் என்றால், தர்கா, ஷிர்கு இப்படிப்பட்ட கொள்கையில மதுஹபு போன்ற வித்தியாசம் செய்யக்கூடிய இன்னும் பிற காரியங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விஷயத்துல அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கருணையினால் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு பிரேக்கு போட்டு அப்படியே வண்டி நிறுத்தினது நிறுத்தினது தான். அதற்கு ஏ அதற்கு அடுத்த நிலையில நம்மளுடைய ஈமான் உயர்கிறதா, அதற்கு மேல நம்மளுடைய வாழ்க்கையில டோட்டலா எல்லாமே பரிபூர்ணம் அடைஞ்சு விட்டதா, எல்லாமே அப்படியே பர்ஃபெக்ட் முஸ்லீம் ஆயிட்டோமா அப்படிங்கிற மாதிரியான உள்ளத்தோடு உலக வாழ்க்கை என்று வரும்பொழுது நான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நான் உயர வேண்டும் என்பதிலே யாரும் சொல்லிக் கொடுப்பது கிடையாது, யாரும் பயான் செய்வது கிடையாது, நாமே அதை தேடிக்கொண்டு செல்கின்றோம். அதே சமயம் இஸ்லாம், ஈமான், தக்வா என்று வரும்பொழுது நாம் அந்த இடத்துல ஃபுல், அவ்வளவுதான். நம்ம இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அஞ்சு நேரம் தொழுகிறோம், நம்மளால முடிஞ்சு சும்மா போறோம், அப்படி இதுல வந்துட்டு பரிபூர்ணப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். இது போதும் பாய், அவ்வளவுதான் பாய், இதுக்கு மேல என்ன பாய், பெண்கள் பாய் நடக்குது பாய். அப்போ இந்த மாதிரி நம்ம நாமளே. ஆனா உலக விஷயத்துல அப்படி இல்லை. உலக விஷயம் அப்படிங்கிற காசு புழங்கும் பொழுது என்ன பாய் முப்பதாயிரம் தான் பாய் வருது, என்ன பாய் நாற்பதாயிரம் தான் பாய் வருது, அறுபதாச்சும் வேணும், அறுபது வாங்குறவன் எண்பதாச்சும் வேணும், இப்படி நம்ம நினைக்கிறோம். இஸ்லாம் என்பது அப்படி கிடையாது, இருக்கிறது போதும், எல்லாம் எல்லாமே ஃபுல்லா கிடைச்சதை போல நினைக்கக்கூடியவரை பார்க்கிறோம். அப்ப படிப்பினை நாம பெறாததற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய பல்வேறு சம்பவங்களை நாம் படிக்கும் பொழுது ஏதோ கதை புத்தகங்களில் உள்ளதை போல சும்மா படிச்சுட்டு போவது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிறந்த முறையில படிப்பினை அவர்களே பெற்றிருக்கிறார்கள், நாமும் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அழகான முறையில நமக்கு விளக்கி காட்டுகின்றார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு அவர்கள் மீது தவறான குற்றச்சாட்டு இழைக்கப்பட்டு அவர் சிறையில பல ஆண்டுகள் அடைக்கப்படுகிறார். அப்போ சிறை காலத்தில் இருக்கும் பொழுது அவர் வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது அவங்களுக்கு. ஆனா குற்றமற்றவர் அப்படிங்கிற நிரூபிப்பதற்கு முன்பாக வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆனா அவங்க தட்டி கழிச்சிடறாங்க. அதை என்ன செய்யறாங்கன்னா ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்ன? யூசுப் நபி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு என்னன்னா குற்றமற்றவன் என்று உலகத்துக்கு தெளிவாக நான் காட்டிய பிறகுதான் வெளியே வருவேன், அதற்காக தான் வெளியே வருவேன் என்ற நிலைப்பாடுல இருந்தாங்க. இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வலவ் லபிஸ்து ஃபி ஸிஜ்னி தூலமா லபிஸ்து யூசுஃப லஅஜப்து தாஇய. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய முழு சிறை காலத்துக்கு முன்பாக வெளிவதற்கு ஒரு சான்ஸ் கிடைச்சு அவங்க வரல இல்ல, அந்த மாதிரியான சான்ஸ் எனக்கு கிடைச்சிருந்துச்சுனாக்கா நான் அதை பயன்படுத்தி வந்திருப்பேன் இது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன விளங்குது? அந்த இடத்துல அவங்க அங்க பொருத்தி பார்த்துக் கொள்கிறார்கள். அப்ப நாம் ஒரு சம்பவத்தை படிக்கும் பொழுது ஒரு கதை புஸ்தகம் கிடையாது, எல்லாம் நடந்த விஷயங்கள் தான் அல்லாஹ் கூறுகின்றார். ஆதாரபூர்வமான செய்திகள் தான் ஹதீஸ்கள்ல சம்பவங்களாக பதிவாகி இருக்கின்ற நேரத்துல நாமே அங்கே இருந்து அந்த சம்பவங்களை பார்ப்பதை போல, ஒரு போரை குறித்து படிப்போமே ஆனால் அந்த இடத்தில் நாமே இருப்பதை போல, அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் முழு இன்வால்வ்மெண்டோட நாம் அதை நாம் வாசிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது அப்போதான் அதிலிருந்து அந்த படிப்பினைங்கிறது நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் போய் யூசுப் நபியா இருந்தீங்க, அந்த இடத்துல நீங்க இருந்தீங்க என்ன செய்வீங்க யாரும் கேட்கல, அவங்களா சொல்றாங்க. அப்ப அவங்களா பொருத்தி பார்த்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பொறுமையா இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு நீண்ட காலம் அவங்க வெளியே வரல அப்படிங்கிறதுக்காக இன்னும் பல ஆண்டுகள் சிறையில உட்கார வேண்டிய நிலைமை, ஆனாலும் உட்கார்றாங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க பொருத்தி பார்த்து அதுல இருந்து படிப்படை படுறாங்கல்ல. அப்ப அந்த மாதிரியான ஒரு சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி அந்த சுன்னத்தின் அடிப்படையில நாம் சம்பவங்கள் அணுக வேண்டும். எந்த ஒரு ஒரு பயானை கேட்டாலும் சரி, நாமளா குர்ஆனுடைய வசனம் வாசித்தாலும் சரி, ஒரு சம்பவத்தை நாம் ஹதீஸாக படித்தாலும் சரி, நாம் அங்கிருந்தா எப்படி இருப்போம், அல்லது குறைந்தபட்சம் அதை அந்த கதையை முழுமையாக உள்வாங்கக்கூடிய வகையில, அந்த வரலாறை உண்மையாக முழுமையாக உள்வாங்கக்கூடிய வகையில நாம் அதை படிப்போமே ஆனால் அதனுடைய அந்த படிப்பினை என்பது கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாறுதல் என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நடந்திருக்கிறது என்றால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய இறுதி பகுதியில் நடந்த அந்த தபூக் யுத்தம் என்பதுதான். மக்காவினுடைய வெற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி கொள்கிறார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தடுத்து போர்கள், சும்மா ஃப்ரீயா உட்கார்வதற்கு கிடையாது. இன்றைக்கு முஸ்லிம்ங்கிறது என்ன பெருசு, அஞ்சு நேரம் தொழுக, எத்தனை போருக்கு நம்ம போறோம், ஒண்ணுமே கிடையாது. ஜக்காத் அதுவும் அல்லாஹ்வுக்கு நீ கொடுக்குறியா இல்லைங்க அல்லாஹ் மட்டும் தான் தெரியும், யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஜக்காத்து கொடுத்தீங்க கேட்கறது யாரும் கிடையாது, அல்லாஹ்வுக்கும் நமக்குமான விஷயம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்துட்டு ஒரு முஸ்லிம்ங்கிறது பேசிவ் முஸ்லிம் கிடையாது, சும்மா முஸ்லிம் பெயரளவு பெயருக்காக முஸ்லிம் கிடையாது, ஆக்டிவ் முஸ்லிம். ஏதாச்சும் ஒன்று செய்து கொண்டே இருக்க வேண்டும். முஸ்லிம் என்பது வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை. அந்த மாதிரியான ஒரு தருணத்துல தான் என்ன ஆகுது அப்படின்னாக்கா அந்த மக்காவுடைய வெற்றி கொள்ளப்படுது. அதற்கு பிறகு ஹுனைனுடைய யுத்தம், அதுக்கு பிறகு அவுதாஸ் போர், அதற்கு பிறகு தாயிஃப் போர், எல்லாம் சும்மா ரெண்டு மூணு மாசம் நாலு மாசம் திருப்பி இன்னொரு போர். அதற்கு பிறகு ஒரு இந்த தாயிஃப் போர் ஆனதுக்கு பிறகு ஒரு நாலஞ்சு மாதம் தான் கழியுது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய இறுதி போர், அவங்க பங்கேற்றுக் கொண்ட இறுதி போர் தபூக்கினுடைய யுத்தம். இது ஹிஜ்ரி ஒன்பதுல நடக்கின்றது. வரலாற்றின்படி ரஜப் மாதத்துல இந்த போருங்கிறது நடைபெறுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இந்த போருக்கு போறாங்க அப்படின்னாக்கா, அந்த காலத்துல ரோமானிய பேரரசு என்று இருந்தது, கிறிஸ்துவர்கள் அவர்கள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல், இந்த அமெரிக்காவுக்கு நிகரானவர்கள், அவர்கள் தான் சூப்பர் பவர். அவர்களுக்கு எதிராக தான் போறாங்க. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை உயர்ந்து கொண்டே போகிறது, ஓங்குகிறது என்பதை அறிந்து கொண்ட அந்த அந்த காலத்தில் இருந்த ரோமர்கள் இப்படியே விட்டா நம்மள அவங்க ஜெயிச்சுட்டு போயிருவாங்க, நம்மளுடைய ஆதிக்கம் குறைந்து விடும் என்று அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதற்காக வருகிறார்கள் என்ற அந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உளவு படை படை மூலமாக அவங்களுக்கு தெரிய வரும். அப்ப அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்து கொண்டு இருக்காங்க, நாம அங்க போவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்யறாங்க. வழக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத் என்னவென்றால், எந்த ஒரு போருக்கு போனாலும் நாளைக்கு அங்க போறோம், இந்த வழியில போறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. எல்லாம் மூடவா தான் இருக்கும். நம்ம போகக்கூடிய வடக்கு புறமா இருந்துச்சுன்னா தெற்குக்கு போவோங்கிற மாதிரியான விஷயத்துல தான் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அப்ப நம்மள தெற்குக்கு போவோம்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது வடக்கு கூட்டு போவாங்க. ஏன்னா ஒரு அரசரா இருக்கும் பொழுது இப்படிதான் வெளியே நடத்துறோம், இல்லைன்னா எல்லாம் ராணுவ ரகசியமா வெளியே போயிடும். ஆனா இது இதுக்கு எல்லாத்துக்குமே மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம தபூக்குக்கு தான் போறோம், மிக நீண்ட பயணம், ரொம்ப கஷ்டமா இருக்கும், சாப்பாட்டுல இருந்து எல்லாத்துக்கும் சிரமம்னு சொல்லி ரொம்ப நாட்களுக்கு முன்பாக தெளிவாக அறிவிச்சு விட்டு இந்த வழியில தான் போறோம் என்பதற்கு அளவு இந்த மாதிரி எந்த ஒரு போருக்கு நபி செஞ்சது கிடையாது. ஓப்பனா சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா அவ்வளவு நீண்ட பயணம், அவ்வளவு பெரிய ஒரு ஒரு தொலைவில் உள்ள பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால இருக்கிறாங்க. அங்க இருந்து கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எழுநூறு கிலோமீட்டர் போகணும் என்றால் அந்த சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு நாட்கள். சும்மா அங்க என்ன நடந்துச்சுங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல எவ்வளவு நாட்கள் எடுத்திருக்கு, பத்துல இருந்து பதினைந்து நாட்கள் குறைந்தது. ஒரு ஒட்டகம் என்பது ஒரு நூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்கும். ஒரு மனுஷனும் மேல உட்கார்ந்தான் அப்படின்னாக்கா நூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் அது தாங்கும். எவ்வளவு நேரம் தான் அது போயிடும், அதுக்கும் ரெஸ்ட் வேணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் கொஞ்ச நேரம் என்ன செய்வாங்கன்னா நடந்து போகக்கூடிய நிலை வரும், நடந்து போவாங்க, ஒட்டகத்துல பயணிப்பாங்க. இப்ப மிக சிரமத்துடன் நடக்கக்கூடிய ஒரு போராக இருக்கிறது. மிக நீண்ட ஒரு பயணம், வனாந்திரங்களை கடந்து செல்ல வேண்டிய ஒரு பயணம். நல்லபடியா போய் சேருவோமான்னு சொல்ல முடியாது, நடுவுல யாரேனும் வந்து நம்ம அடிக்கலாம், அவ்வளவு சிரமங்கள் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல நமக்கு பொருளாதாரமும் கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யணும், மக்கள் தான் வந்து வாரி கொடுக்கணும். அந்த காலத்துல இன்னைக்கு இருக்கிறதை போல ராணுவ வீரர்கள் இந்த உலகத்துல நல்ல சொகுசு வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, நல்ல வெட்டு வெட்டு வெட்ட வேண்டியது. சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படிப்பட்ட சம்பவம். இது கேட்டா ராணுவ வீரர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படி கிடையாது. அவங்களே அவங்களுடைய காசு போட்டு அவங்களே போருக்கு போய் அவங்களே செத்து போயிடலாம். செத்து போயிடுச்சு போயிட்டாங்க அப்படின்னா அரசாங்கத்தில இருந்து அது கொடுக்குறாங்களே அந்த மாதிரி உன்னுடைய பையனுக்கு வந்து வேலை அப்படிலாம் கிடையாது. ஆனாலும் சஹாபாக்களுடைய அந்த ஈமான் அந்த அளவுக்கு இருந்தனால அவர்களே காசு போட்டு அவர்களே போகக்கூடிய நிலை இருந்துச்சு. எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான், அல்லதீன யல்மிசூன முதவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதாகி ஃபி ஸதாகதி வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹதுஹும் ஃபயஸ்ஹரூன மின்ஹும் சஹிரல்லாஹு மின்ஹும் வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான், அல்லாஹ்வுடைய பாதையில தாராளமாக செலவு செய்ய வரான்ல அவனை பட்டு கிண்டலடிக்க வேண்டியது. போய் அவங்க இருக்க செல்வத்தை வச்சுக்காம லூசாட்ட போய் போருக்கு போய் கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்கக்கூடியதே பெரிய விஷயம். அந்த நேரத்துல நாலு பேர் ஏன் போய் வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் காதுல கேட்க மாட்டாங்க. அந்த சஹாபாக்கள் அதெல்லாம் முழுகாது, நீ பேசினா பேசிட்டு போ என்று கொடுக்கிறார்கள். மற்றொரு சாராரையும் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் இல்லாம கொடுக்க பெரிய செல்வந்தர்கள் கொடுப்பதை பற்றி மட்டும் சொல்லல. அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இல்ல ஜுஹதுஹும், சிலர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, உடல் உழைப்பு மட்டும்தான் இருக்கு, அதையாச்சும் செய்யற, ஏதாவது எடுத்துட்டு வரோம் எடுத்துட்டு வரோம், ஏதாச்சும் கொண்டு போகணுமா கொண்டு வரோம், இந்த மாதிரி நிலையிலும் இருந்தாங்க. இப்படிப்பட்டவர்கள் இருந்தார்கள். இவர்களை வந்து நயவஞ்சகர்கள் என்ன செய்யறாங்கன்னா கேலி செய்கிறார்கள். அல்லாஹ் தான் இவர்களை கேலி செய்கின்றான், அல்லாஹ் இவர்களுக்கு நிச்சயமாக துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது தபூக் குறித்து இறங்கிய ஒரு வசனமாக இருக்கின்றது. அதே போல பாருங்க, அல்லதீன இதா மா அதௌக லிதஹ்மிலுஹும், அல்லாஹ்வின் தூதரிடத்துல வந்து நாங்களும் போருக்கு வரோம் என்று சஹாபாக்கள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து எங்களுக்கு வாகனங்கள் தாங்க என்று கேட்கிறார். அல்லாஹ் இதை எடுத்து காட்டு கூறி காட்டுகின்றான். குல்து லா அஜிது மா அஹ்மிலுக்கும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்துல கொடுப்பதற்கு ஒண்ணும் இல்லையே, வாகனம் அவ்வளவுதான், இதற்கு மேல இல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. இதை கேட்டுட்டு என்ன செய்யறாங்க அவங்க, தவல்லவ் வஅயுனுஹும் தஃபீது மின தமி. அதை கேட்டுட்டு சஹாபாக்கள் சிலருக்கு அந்த வாகனம் கிடைக்கிறதுனால கண்கள் இருந்து தாரை தாரையாக நீர் வருகிறது. எதனால? போருக்கு போக முடியல. அந்த இடத்துல இருந்திருந்தா நம்மள மாதிரி ஆட்கள் அல்லாஹ் எஸ்கேப், போருக்கு நான் போறேன் தானே வந்தேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகம் இல்லைன்ட்டாங்க, அதனால தான் நான் போகல, இல்லைன்னா வந்திருப்பேன், இப்படி பற்றி நம்ம ஜாலியா உட்கார்ந்துருக்கலாம். அப்படி கிடையாது. சஹாபாக்கள் கண்ணிலிருந்து தாரை தாரையா வருதா, எதுக்கு? போருக்கு போக முடியல. அப்ப அவங்களுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ள முடியுதா? அவங்களுடைய தியாகத்தை விளங்கிக் கொள்ள முடியுதா? அப்ப அவர்கள் பக்கத்துல கூட நிற்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய நிலைமை இருந்திருக்கு. சஹாபாக்களுடைய நிலைமை கண்ணிலிருந்து தாரை தாரையாக போகிறது. ஆனா தூதரோ என்ன சொல்றார் என்றால், என்னிடத்தில் இருந்திருந்தால் தந்திருப்பேனே, என்னிடத்தில் இல்லையே. இப்படிப்பட்ட மனநிலையில இருந்திருக்காங்க பாருங்க. தியாகம் செய்வதற்கு முன்னெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக ஆரம்ப கால சமுதாயம் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு போராட்டம்னா நாலு மணி அப்படின்னா சமுதாய தேவை கருதி நாலு மணிக்கு நாலு பேர் கூடுறது பெரிய விஷயம். அஞ்சு மணி ஆச்சுன்னா மட்டும் பெருசா வந்துருமா? கிடையாது. ஒரு நூறு பேரு. ஆனா போராடுறது சமுதாயத்துக்கு வேண்டி. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் பேர் எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் அளவுக்கு என்ன செய்யலாம் என்றால் குழும்பலாம். ஆனா எத்தனை பேர் குழுவாங்க? அதிகபட்சம் இருநூறு பேர் முந்நூறு பேர். நம்மளுடைய தியாக மனப்பான்மை எப்படி இருக்கு பாருங்க. அப்ப நாம எந்த அளவுக்கு மோசமாக இருக்கணும் என்பதை நாம் இதிலிருந்து நாம் சிந்தித்து கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க என்றால், மக்களுக்கு ஏற்கனவே தெளிவாக தெரிவித்து விட்டு தபூக் யுத்தத்துக்கு போறோம்னு சொல்லியாச்சு, டைரக்ஷன் எல்லாம் சொல்லியாச்சு. அப்ப அந்த காலம் எப்படி இருக்கின்றது என்றால், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அது ரொம்ப வெப்பமான ஒரு காலம், ரொம்ப சூடுனா சம சூடு, வெளியே வீட்டுக்கு வெளியில வர முடியாதுன்னு சொல்லுவாங்க அந்த அளவு. அதே சமயம் அறுவடையினுடைய காலம், பேரிச்சம்பழம் மரங்கள் எல்லாம் அப்படியே பூத்து குலுங்கி இருக்கு. இப்ப போய் கனிகளை நம்ம பறிக்கணும், ஆனா அன்னைக்குதான் கிளம்பணும். அது அவங்களுக்கு அப்படியே அவங்க ஈமான அப்படியே மாத்தி அப்படியே உட்கார வச்சுச்சானா கிடையாது. எதுவுமே அவர்கள் என்ன செய்யலை என்றால் அவர்கள் அந்த அவங்களுடைய வீரத்தை அவருடைய ஈமானை குறைக்கல. அப்போ செமையான வெயில் அடிக்குது, அதுவும் அவங்களுக்கு பாதிக்கல, நீண்ட பயணம் எதுவுமே பிரச்சனை கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வியாழன் ஒரு வியாழக்கிழமை காலையில கிளம்புகிறார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ கிளம்பி போறான். அப்ப அந்த நேரத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்திருக்காங்கன்னு பாரு. அவ்வளவு எவ்வளவு பேர் போறாங்க என்றால் அது எழுதணும் அப்படின்னா எத்தனை பேர் போருக்கு வராங்க என்பதை எந்த ஒரு புத்தகத்தை எழுதி முடிக்க முடியாது என்று கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்றாங்க. ஒருவர் போருக்கு வரல அப்படிங்கிறது வஹி மூலமா தான் தெரியும். ஏன் அத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர். இப்ப நம்ம இங்க ஒரு நூறு பேர் போகிறோம் அப்படின்னாலே எத்தனை பேர் எத்தனை பேரா இருக்கு நம்மளுக்கு? ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க அந்த காலத்துல. அப்ப அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு மக்கள் படையை அப்படியே கிளம்பு, ஊரே காலியாகுது. வெறும் பெண்கள், வாகனம் கிடைக்கப்படாத ரொம்ப குறைவான பேரு, முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், இந்த யூதர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறாங்க, வயோதிகர்கள் மட்டும் தான் இருக்கிறாங்க. அப்போ அலி அவர்கள் ஊர்ல தான் இருக்கிறாங்க. ஏன் அலி ரலியல்லாஹு சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான மா வீரர், அவர் பல போர்க்களத்துக்கு தளபதியாக இருந்திருக்கிறார், அப்படி சிறந்தப்பட்ட வீரர். ஆனா நிலைமை வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்குங்கிறதுனால இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஊர்ல வந்து சாதாரண ஒரு ஆளை போட முடியாதுங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அலியை நியமிச்சுட்டு போறாங்க. அதே அதுலயும் கூட பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு கவனம் அவன் அலி அவர்கள் ரொம்ப கவலை, அல்லாஹ்வின் தூதரே, பெண்களும் வயோதிகமானவர்களும் இவங்களோட நீங்க விட்டுட்டு போறீங்களே, ஏன் ஒரு மா வீரர் இவங்களோட போய் விட்டுட்டு போறீங்களா அப்படிங்கும் பொழுது இவருடைய மனசு கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அமா தர்லா அன் தகூன மின்னி பி மன்சிலத் ஹாரூன் மின் மூசா இல்லா அன்னஹு லா நபி நுபுவத பஅதி. நீ என்னிடத்துல மூசாவுக்கு எப்படி ஹாரூன் இருந்தாரோ அந்த மாதிரியான அந்தஸ்துல நான் உன்னை வைத்திருப்பதை நீ விரும்பலையா, அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கிற அப்படின்னு நான் சொல்லல. அது சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு மனசு திருப்தி ஆகும். ஹாரூனுடைய நிலைமையா? அதே நேரத்துல கூட ஒரு விஷயத்தை என்ன சொல்லிடுறாங்க, அதே நேரம் மூசா நபி போலவே ஹாரூன் நபி என்ன செஞ்சாங்க, நபியா இருந்தாங்க. அந்த விஷயத்தையும் சொல்றாங்க என்னன்னா, எனக்கு பிறகு நபி இல்லை, நீ எனக்கு மூசாவுக்கு பிறகு உள்ள ஹாரூனை போலதான், ஆனா அதே சமயம் நபியா நபி கிடையாது. அப்ப அதையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் அந்த படை என்ன ஆகுது என்றால் கிளம்புகின்றது. அப்போ ஊரே வெறிச்சோடி போகிறது. இந்த போர் மற்றொரு பேர், அந்த படையினுடைய பேர் ஜெய்ஷுல் உஸ்ரா, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல. அதாவது ரொம்ப சிரமமான இக்கட்டான சூழல்ல நடந்த ஒரு போர் என்பதற்காக ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு படை, ரொம்ப சிரமமான சிரமத்திற்கு உள்ளான ஒரு படை அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அப்போ கிட்டத்தட்ட போக வேண்டிய தொலைவு தூரம் எழுநூறு கிலோமீட்டர். ஒரு ஹிஜ்ர் பகுதின்னு வருது, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் அப்படிங்கும் பொழுது அந்த ஹிஜ்ர் பகுதி அப்படிங்கிற வந்துடும். இந்த ஹிஜ்ரில் தான் வந்துட்டு இந்த சமூக கூட்டத்தார் அழிக்கப்பட்டார்கள். அந்த சமூக கூட்டத்தார் வந்து அல்லாஹ்வால் அழிக்கப்பட்டார் என்பதால் அங்க கொஞ்சம் அங்க தங்குறாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம். அப்போதான் சாப்பாட்டு கஷ்டம்லாம் ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய தண்ணியில என்ன செஞ்சிடறாங்கன்னா மாவை குழைச்சு சாப்பிடுறதுக்கு ரெடி பண்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அங்கதான் அல்லாஹ்வுடைய அதாப் இறங்கி இருக்கு, அதை நீங்க சாப்பிடாதீங்க, குழைச்சதை அதை நீங்க என்ன செஞ்சிருங்க, இந்த ஒட்டகத்துக்கு போட்டுருங்க, நீங்க சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ததுகுலு அலா ஹாஉலாஇ முஅத்திபீன, அல்லாஹ் வந்து வேதனை இறக்கி இப்படிப்பட்டவருடைய இடத்துக்கு நீங்க போவீர்களே ஆனால் அழுதவர்களே தவிர வேற எந்த ஒரு வழியிலும் நீங்க போக வேண்டாம். அழுவீங்க, அழு ஒரு அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நிலை இருந்தா தான் நீங்க போகணும். இன்னைக்கு எப்படி போறோம்? அப்படியே போனாலும் டூரிஸ்ட் மாதிரி, அது எவ்வளவு சூப்பரா செஞ்சிருக்கு, இது எவ்வளவு நல்லா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய ஹஜ் உம்ராக்கு போகக்கூடிய மக்கள் கூட இந்த மாதிரி சில இடங்களுக்கு போனாங்கன்னா ஜாலியா பார்க்கக்கூடிய விஷயமா பார்க்கிறோம். அப்படி கிடையாது. அந்த இடத்துக்கு போனா கண்கள்ல இருந்து தாரே தாரையா வரணும். அப்ப சஹாபாக்கள் நபி சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல அவர் அழுதவர்களாக அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க என்றால் அந்த ஒட்டகத்துக்கு அந்த தீனியை போட்டுட்டு அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்த ஒட்டகம் குடித்த தண்ணி இருக்கிறது இல்லையா, அதையும் காண்பிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இடத்துல இருந்து தண்ணியை நீங்க உபயோகிச்சுக்கோங்க, இது வேண்டாம் என்று சொல்லிட்டு அதுக்கு பிறகு அங்கிருந்து போகக்கூடியதை பார்க்கிறோம். ஆரம்பத்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிங்கும்போது பிரச்சனை இல்லை, போய்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் நாள் ஆக ஆக சாப்பாடு எல்லாம் க்ளோஸ், ஒண்ணும் இல்லை, தண்ணி எல்லாம் அப்படியே கம்மி ஆயிடுச்சு. பாலைவனத்துல போற வனாந்திர பகுதி, எங்க இருந்து சாப்பாடு ஹோட்டலா கிடைக்கும்? கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அடுத்து என்ன நடந்துச்சுன்னா வேற ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் ஆகும் பொழுது அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்க வீட்டுல இருந்து கிளம்புன மாதிரி அப்படியே இருந்திருப்பாங்களா? ஃப்ரெஷ்ஷா இருந்திருப்பாங்களா? குளிக்கிறதுக்கு தண்ணி இருந்திருக்காது, அப்படிதானே? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு நேரத்தை விட இன்னைக்கு கம்மி, நாளைக்கு அதை விட கம்மி, அதுக்கு அடுத்த நாள் அதை விட கம்மி. குடிக்கிறதுக்கும் அதே நிலைமை தான். கிளம்பும் பொழுது உள்ள அந்த தண்ணீர் அஞ்சு நாள் கழிச்சு அப்படியே கம்மி ஆயிடுச்சு. திருப்பி ஃபில் பண்றது தண்ணி இல்லையே. அப்ப அப்படியே நிலைமை ரொம்ப எந்த அளவுக்கு ஆகுது என்றால் ஒரு கட்டத்துல ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய இந்த ஒட்டகங்களை அறுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இதுக்கு மேல தாங்க முடியாது. அதை உடைச்சு அந்த ஒட்டகத்தோட மேல் பகுதியை உடைச்சு அதுல இருந்து ஒட்டகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீர் முதல்ல இருக்குல்ல குறைந்த அளவு, அந்த தண்ணீரை நாங்க குடிக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணீரினுடைய தேவை. சாப்பாடு சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த அளவுக்கு நிலைமை மோசம் ஆன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமான ஒரு அறிவாளி, சாதாரண நபர் கிடையாது. அவர்களே அவங்களதான் கஷ்டப்படுறாங்க, சரின்னு சொல்லிடுறாங்க. நினைச்சு பாருங்க நிலைமை எப்படி இருக்கு. சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நடக்க முடியாது, எவ்வளவு பயண களைப்பு நினைச்சு பாருங்க. வண்டியில வந்துட்டு வெயில்ல போக போக வண்டி அறுபது எண்பது தொண்ணூறுல போனாலே நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கு, வெயில் தாங்கல அப்படிங்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீங்க எதுல போகணும்? எதுல போகணும்? ஒட்டகத்துல போகணும். டைரக்டா சூரியன் நம்மளாலதான் அடிக்கும். ஆனா பாலைவனத்துல ஏது போர் மரங்கள் எங்கேயாவது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் இருக்குமே தவிர, அப்ப அவ்வளவு சிரமமான பயணம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சரி நீங்க வந்துட்டு ஒட்டகத்தை அறுத்துடலாங்க. ஆனா அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு மட்டும் நீங்க இவர் ரெண்டு பேர் கேட்கறாங்க மூணு பேர் கேட்கறாங்கன்னு சொல்லி அனுமதி கேட்டு கொடுத்தீர்களே, ஆனால் அதுக்கு பிறகு என்ன ஆகும்? எல்லாரும் ஒட்டகத்தை அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, டோட்டலா நம்ம லாக் ஆயிரும், திரும்பவும் போக முடியாது. எல்லா ஒட்டகம் அறுத்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? அப்ப அந்த மாதிரி அனுமதி அளிக்காதீங்க. மாறாக யோசனை சொல்றான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மக்களுக்காக நீங்க வந்து அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா பொருளையும் கொண்டு வந்து வைத்து அவர்களுக்காக நீ துவா செய்யுங்க, பரக்கத் அல்லாஹ் தர போதுமானவன் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு, நான் நபி எனக்கே நீ சொல்றியா அப்படின்னு நினைச்சாங்களா? கிடையாது. சாதாரண ஒரு நபர் வந்து ஒரு பெண்மணியா இருந்தாலும் சரி, சிறுவனா இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை சொன்னா அதை எடுத்துக்குவாங்க. அந்த பெருமையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை அப்படி கிடையாது. நான் யாரு நீ யார் அப்படிங்கறது எல்லாமே. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவங்க ஏற்றுக்கொண்டு மக்கள் இடத்துல சொல்றாங்க, ஒரு தோல் பையை என்ன செய்யுங்க, கொண்டு வந்து தோல் விரிப்பை விரிங்கன்னு சொல்றாங்க. தோல் விரிக்க தோல் பை விரிக்கப்படுகிறது. என்ன உணவெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் கொண்டு வந்து போடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஒரே ஒரு கை கோதுமை கொண்டு வந்து போடுறார். இன்னொரு மற்றொரு ஒரே ஒரு கை பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து போடுறார். இன்னொருவர் ஒரே ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வந்து போடுறார். என்ன இருக்கோ எல்லாம் போட்டாச்சு. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறார்கள், பரக்கத்திற்காக துஆ செய்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய அருளின் காரணத்தினால அங்க ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் என்ன ஆகிறது, உணவு அதிகமாகி அவரவர்கள் எவ்வளவு வயிறு நிரம்ப சாப்பிட்டுக் கொண்டு அவருடைய பைகளிலும் கூட முழுமையாக அதை நிரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப அல்லாஹ் எப்படி இருந்திருக்கிறான்னா, மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படி விடுறது கிடையாது. இவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கிறாங்களே, நாம இதையெல்லாம் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர்கள் ஹதீஸை கொண்டு அறிஞ்சுக்கிறோம். ஆனா சஹாபாக்கள் கண்ணுக்கு கண்ணை பார்த்திருப்பாங்கல்ல, அங்க போடப்பட்ட உணவு ரெண்டு பேர் சாப்பிடலாம் இவ்வளவு பெரிய கூட்டத்துல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கடைசியில் என்ன ஆகுது, முப்பதாயிரம் பேருக்கான உணவுனா அப்ப நினைச்சு பாரு, கண்ணுக்கு முன்னாடி அது பெரிய ஒரு மேஜிக் தான். நம்மளுடைய நம்மளுடைய ஒரு சாதாரண வார்த்தையில சொல்லணும், ஆனா அது மேஜிக் கிடையாது, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதம். அப்ப கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் காண்பிக்கின்றான். அப்ப அதிகமா சிரமப்படுத்துற உத்வே-, உத்வேகம் கொடுக்கும் அல்லாஹ்வினுடைய பாதையில. எல்லாரும் பாக்குறாங்க, கண்ணுக்கு முன்னாடி வந்து போடுறாங்க, அஞ்சு பேர் சாப்பிடுறதுதான் போதுமானதா இருக்கு. அது முப்பதாயிரம் பேருக்கான உணவு மாறிச்சுன்னா, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, அப்ப அந்த ஒரு அந்த கடுமையான பசி அந்த நிலை என்ன செய்கின்றது என்றால் மாறுகின்றது. இது முஸ்லிம் நாற்பத்தி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நாள் இப்ப தபூக்கு போகணும். தபூக் என்பது அங்க நீர் ஊற்று இருக்கு, அதுதான் தபூக் என்று பெயர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லிடுறாங்க, நாம நாளைக்கு இந்த நேரத்தில் தபூக்குக்கு போவோம், அங்க நீங்க தண்ணியை பாப்பீங்க, ஆனா அந்த இடத்துல போயிடாதீங்க, நான் வருவதற்கு முன்பாக முந்தடிச்சு யாரும் போகாதீங்க என்று சொன்னாங்க. ஆனா சஹாபாக்களா இருந்தாலும் அந்த காலத்திலும் என்ன செஞ்சிருப்பாங்க, வெகுளியான மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டும் கூட ரெண்டு பேர் அவங்க சஹாபாக்கள் தான், வேற யார் பேர் சொல்லப்படல, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் தான். அவங்க போயிடுறாங்க. சும்மா சின்ன அளவுக்கு, ரொம்ப சின்ன அளவுக்கு தண்ணி வருது, தண்ணி ஊற்றி எடுத்து கொண்டு இருக்கு, பெரிய அளவுலாம் கிடையாது, ரொம்ப சின்ன அளவு. அவங்க அவங்க என்ன செஞ்சாங்க, முன்னடிச்சுட்டு போய், ஏன்னா மக்களுக்கு தேவை எப்படி இருக்கு, தண்ணி தாகம் அப்படி. அதனால என்ன செய்யறாங்கன்னா அந்த ரெண்டு பேரும் முன்னடி முன்னடிச்சு போய் அதுல கையை வச்சிடறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம், ரொம்ப கோபம் வந்தது. கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், கை வச்சீங்களா அதுல? ஆமா என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹ் எதை நாடினானோ அதையெல்லாம் கொண்டு அவர்களை திட்டி என்ன செஞ்சாங்கன்னா கடிந்து கொண்டார்கள் என்று ஹதீஸ்ல பார்க்கின்றோம். அப்ப அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா மக்களிடத்துல சொல்லி சிலர் என்ன செய்யறாங்க, கண் தண்ணீரை ரொம்ப குறைவான அளவுதான் இருக்கு, ரெண்டு கையிலும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து ஒரு இடத்துல சேகரிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை என்ன செய்யறாங்க, முகத்தை கழுவுறாங்க, கையை கழுவுறாங்க. பிறகு அந்த தண்ணீரை எடுத்து அந்த எங்க ஊற்று ரொம்ப சின்ன அளவுல பீற்று பீ-, பீறி எடுத்துக் கொண்டிருக்கிறதோ அங்க போடுங்கிறாங்க. பெரிய அளவுல அது மிகப்பெரிய ஒரு, ஒரு நீர் வரக்கூடிய ஒரு வகையில அது அமைந்து விடுகிறது. மக்கள் எல்லாம் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க என்றால் அந்த நீரை எல்லாம் அவங்களுடைய எது எதுல கண்டெய்னர் வச்சிருக்காங்களோ எல்லாத்திலுமே பிடித்துக் கொள்கிறார்கள். இதை நம்ம பார்க்கின்றோம். அதே போல நபி இன்றைய இரவு மிகப்பெரிய ஒரு காற்று வரும், வீட்டை விட்டு யாரும் வெளியே வந்துடாதீங்க, வீடுனா என்ன அந்த டென்ட் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதையும் கேட்காம ஒருத்தர் வெளியே வர்றார். அவர் பல கிலோமீட்டர் தூரமா இருக்கக்கூடிய தைங்கிற ஒரு மலையில போய் அங்க போய் காத்து விட்டுருது. அப்போ ஒருத்தர் கேட்கல. அப்ப இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் இருக்கதான் செய்வாங்க. ஆனா அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, வெளியே போய் இனி என் கூட வந்துடாத அப்படின்னு சொல்றாரு. மனிதர் என்ற அடிப்படையில ஒரு கோபங்கிறது வெளியாச்சு. ஆனா அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற இடத்துல என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டாங்க. அல்லாஹ்வே மனிதர் என்ற அடிப்படையில் யாரும் திட்டிட்டா அது அவருடைய பாவ மன்னிப்பு இருக்கா, அவருடைய நன்மையாக மாற்றி விடு. ஏற்கனவே ஒரு அட்வான்ஸ் துவா. அப்ப திட்டப்படணும்னு நம்ம விரும்பணுங்கிற அளவுக்கு நிலைமை இருக்கு. அப்ப அதே பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அங்க போய் தங்குறாங்க. இப்ப போறதை ஆரம்பிக்கிறோம். அப்ப அந்த நேரத்துல என்ன ஆகிறது என்றால் செய்தி எல்லாம் அந்த ரோமானிய மக்கள் அந்த பேரரசுக்கு போய் சேருது. முகமது என்பவர் மிகப்பெரிய ஒரு படையை பல்லாயிரக்கணக்கானோர் சேர்ந்து இந்த தபூக் நம்ம நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டார், நாம் அவர் ஏரியாவுக்கு போறது கிடையாது, ஏற்கனவே சேகரிச்சு நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற அந்த செய்தி அங்க போகுது. அப்ப அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தாரெல்லாம் அவரோட சேர்ந்து படை படையில சேர்ந்து போரிடக்கூடியவர்களா இருந்தாங்க ரோமானிய படையோடு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையை கண்டு அஞ்சி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு மன்னராக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சரணடையக்கூடியதை பார்க்கிறோம். முதலாவதாக ஐலா என்ற ஊரினுடைய மன்னன் அவர் வந்து என்ன செய்கிறார் என்றால், நான் அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களுடைய ஆட்சியின் கீழே வந்துடுறேன். அவருக்கு என்ன செய்யறாங்க என்றால் அவர்களுக்கு அந்த கோவை இருக்கிறது உட்பட அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பரிசளிக்கிறார். அதற்கு பிறகு அந்த ஏரியாவில் இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு மன்னர் தூமத்துல் ஜந்தர் என்ற ஒரு மன்னர், அவர் என்ன செய்ய தூமத்துல் ஜந்தர் என்ற இடத்துடைய மன்னர் உகைது, அவர் என்ன செய்யறார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியின் கீழே நான் வந்துடுறேன், நான் உங்க போருக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி அவரும் அடிபணிந்து விட்டார். அப்ப போர் என்னாச்சுன்னா போர் நடக்கல. மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல நடந்திருக்கிறார். ஏன்னா ஊரை விட்டு ஒருத்தர் முப்பதாயிரம் பேரை கொண்டு வந்திருக்கிறார். அப்ப ஊர்ல எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? இவங்க சாதாரணமானவர்களா கிடையாது. அப்ப எவ்வளவு பெரிய வலிமையான படைன்னு கேட்டு அந்த ரோமானிய மக்களுடைய உள்ளத்திலேயே அல்லாஹ் வந்து அச்சத்தை போடுறான். ஏன்னா அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவதற்காக வந்தாங்க, எல்லாத்தையும் இழப்பதற்கு தயார்னு வந்தாங்க. அல்லாஹ்வுடைய உதவியும் இருந்துச்சு. இப்போ உதாரணம் நம்மளுடைய விஷயத்தை எடுத்துக்கோங்க, பாலஸ்தீனம் எடுத்துக்கோங்களேன். என்ன நம்ம கிழிச்சிருக்கிறோம்? ஒண்ணுமே கிடையாது. இஸ்லாமிய முஸ்லிம் நாடுகள் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இருக்கிறான்? ஒரு நாடு ரெண்டு நாடு தான் இருக்கா? லிஸ்ட் போடலாம். ஒரு விரல கூட அசைக்கல ஒரு நாடு கூட, இந்த ஈரானை தவிர, ஈரானை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சில அந்த லெபனான், யமன் அவர்களை தவிர, அந்த ஓப்பனா இந்த ஷியா முஸ்லிம்களை தவிர யாருமே ஒண்ணுமே செய்யல. அதிகபட்சமா கத்தார் அப்படி செய்யாத இப்படி செய்யாத, சவுதி நீங்கள் இவ்வாறு செய்வீர்களானால் நாங்கள் உங்களை ஆதரிக்க மாட்டோம். இதெல்லாம் என்ன எதுக்கு இது? வெற்று அறிக்கைகளை விட்டுக் கொள்ளக்கூடியவர்களா இருக்கிற. அப்ப அல்லாஹ்வுடைய உதவி வரல, அல்லாஹ்வுடைய உதவி வரல அப்படின்னா நாம நம்ம புறத்தில் இருந்து செய்ய வேண்டிய அனைத்து முயற்சிகளையுமே எல்லாமே செய்து விட்டோமா?
ஒன்ன கூட செய்யல, ஒண்ணு கூட செய்யல என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில நாம் நம்மை அர்ப்பணிக்க துவங்கினால், அல்லாஹ்வுடைய பாதையில நான் என்னை அர்ப்பணிக்க துவங்குவேன் ஆனால் ஒரு சமுதாயமாக, தனிநபராக, ஒரு அரசராக, ஒரு நாடாக அல்லாஹ்வுடைய உதவிங்கிறது வரும். நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், இந்த வீட்டுக்குள்ளேயே இருப்பேன், என்னென்ன கஷ்டங்கள் உலகத்தில் நடக்குதோ எல்லாம் தானா சரியாகணும் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி அப்படிங்கிறது நமக்கு வராது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தபூக் யுத்தத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் இல்லாம சஹாபாக்களுடைய தியாகம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அல்லாஹ்வுடைய உதவியும் எந்த அளவுக்கு இருந்திருக்கு என்பதை பார்க்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப என்ன செய்யறாங்க, ஊருக்கு போறாங்க. போகக்கூடிய வழியிலும் ஒரு ஒரு படை வந்து என்ன செய்யுது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வருகிறது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறு பிடிச்சிட்டு போறாங்க. பின்னாடி அம்மா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. சின்ன ஒரு கடமை வழியில போக வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அந்த நேரத்துல முகம் மூடிக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னா ஒரு கூட்டம் வருகிறது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்வதற்காக. அல்லாஹ்வுடைய அருளால் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க என்றால் மதீனாவுக்கு போறாங்க. போயிட்டு ரெண்டு ரகத்து தொழுகிறாங்க. அதற்கு பிறகுதான் நாம பல வியான்கள்ல கேட்ட அந்த மூன்று பேர் மட்டும் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்கன்னா போர்க்களத்துல பங்கெடுத்துக் கொண்டிருக்க மாட்டாங்க. அந்த கஅப், ஹிலால், முராரா இந்த மூன்று ரலியல்லாஹு அன்ஹும் மூன்று பேர் அந்த போர்ல என்ன செஞ்சிருக்க மாட்டாங்கன்னா கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க. ஆனா முஸ்லிம்கள் தான், சஹாபாக்கள் தான். ஒரு சோம்பேறின காரணத்தினால இன்னைக்கு போவோம் நாளைக்கு போவோம் அப்படிங்கிற காரணத்தினால, பயத்தின் காரணத்தினால கிடையாது, நயவஞ்சகத்தினுடைய காரணத்தினால கிடையாது. அப்ப ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு தலைவலி, கால்வலி, காய்ச்சல், அம்மா விடல அப்பா விடல கதை கதையா சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுட்டு வெளிப்படையா அப்படியா அப்படியான்னு விட்டுருவாங்க. அப்ப அதற்கு பிறகுதான் நம்ம பல பயான்களை கேட்டிருக்கோம். ஆனா அதுக்கு முன்பாக அந்த தபூக் யுத்தத்துல, அந்த தபூக் யுத்தத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்காங்க என்பதை கேட்ப அதிகமாக நாம் கேட்கவில்லை என்பதனால் தான் இந்த விஷயங்களை சொன்னோம். அப்ப இதிலிருந்து மிக முக்கியமான படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ்வுடைய பாதையில நாம் எவ்வளவு தியாகமாக நாம் தியாகம் செஞ்சாலும் நம்மை நாமே இதை செய்யறோம் அதை செய்யறோம் ஒருபோதும் நினைச்சிடக்கூடாது. நம்மை எத்தனை நம்மால் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள முடியுமோ, நாம உயிர் பிரியக்கூடிய அந்த கடைசி நேரம் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக ஏதேனும் ஒரு வகையில நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டே இருப்பேன் என்ற வகையில நம்மளுடைய செயல்பாடை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதலாம் முறையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.